Hi guys, welcome back to SPJ YouTube channel. சென்னையில் தனியார் மினி பேருந்து, இதோ எனக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த மினி பஸ் தான். சென்னையில் ப்ரைவேட்லேயே மினி பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தனியார் மினி பேருந்துகளும் இனிமேல் வந்து சென்னையில் இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் ஒரு ரூட் மினி பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சோழிங்கநல்லூர்லேருந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இந்த மினி பஸ்ஸில். ஸோ இது எங்கே போகுது எல்லா டீட்டெயிலும் நம்ம போக போக பார்த்துடலாம் வாங்க. அண்ட் ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சோழிங்கநல்லூர். இங்கே மெட்ரோ ஒர்க்லாம் நல்லா விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு வேகமாக. இந்த ரோடு வந்து ஈஸியாக போகிற ரோடு. ஸோ இதுதான் நம்ம மினி பஸ் தீனேஷ் அப்படிங்கிற ஒரு தனியார் மினி பஸ்ஸு. சோழிங்கநல்லூர்லேருந்து ஈச்சங்காடு போகக்கூடிய மினி பஸ் இது. ஸோ இந்த ப்ரைவேட் மினியில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இந்த மினி பஸ்ஸுடைய ஃபுல் டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது பேசுகிற நிலைமையில இல்லை, சொல்கிறேன். எங்க மக்களே, நான் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த மினி பஸ் வந்து 4:30 மணிக்கு தான் எடுக்க போகிறாங்களாம். இது ஈச்சங்காடு போகிற மினி பஸ் தான். கண்டக்டர் அண்ணன் கேட்டேன், 4:30 மணிக்கு தான் நாங்கள் எடுப்போம் தம்பி அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. என்ன பண்ணுறது தெரியலையே, இதில் எப்படி இப்போ ட்ராவல் பண்ணுறது? டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 1 மணி. 2 3 4 2 3 மணி நேரமாக இங்கே உக்காந்துருக்கிறது. என்ன பண்ணுறது தெரியல, பார்க்கலாம் இருங்க. ஆனால் இன்றைக்கி மினி பஸ்ஸை, இந்த ப்ரைவேட் மினி பஸ்ஸை நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு தான் வீட்டுக்கே போகிறோம், அது வேறு மேட்ரு. ஆனால் இது 4:30க்கு தான் கிளம்புன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி பார்த்தா 2.5 மணி நேரம் 3.5 மணி நேரமாக இங்கே உட்காந்துருக்கிறது அது கஷ்டம்தான். ஒரு அழகான மினி பஸ்ஸு, ட்ராவல் பண்ண முடியல. ஆனால் இதுக்கு எதனா நான் ஐடியா பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும். இது இல்லைன்னா கூட அடுத்தது வேறு எதனா ப்ரைவேட் மினி பஸ்லேயாவது நம்ம ட்ராவல் பண்ணணும். பண்ணுறேன், ஐடியா எதனா பண்ணுறேன். எங்க மக்களே, அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே மினி பஸ்ஸை பிடிச்சிட்டேன். வழி வந்து காரப்பாக்கம் SRP tools title park அங்கே போகக்கூடிய மினி பஸ் இது. இந்த மினி பஸ் இப்போ பிடிச்சிருக்கோம். இது எப்போ எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். நல்லா இருக்கு. ஆனால் இன்டீரியர் வந்து போக போக எடுக்கலாம். ஏன்னா கண்டக்டர்னா டிரைவரை நல்லா தூங்குறாங்க. ஸோ நம்ம காட்டக்கூடாது. ஸோ அதனால் வந்து போக போக அப்புறமா பொறுமையாக எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் பார்த்த வரைக்கும் இன்டீரியர் வந்து வேறு லெவலில் மாசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கவர் கூட பிரிக்கலை, புது மினி பஸ்ஸு நல்லாயிருக்கு. திருச்சியிலலாம் வந்து இந்த மாதிரி மினி பஸ் ஓடுது. அங்கெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். இன்டீரியர்லாம் இப்படி தான் இருக்கும். ஒரு நம்ம இந்த திருச்சி, மதுரை அந்த மாதிரி இந்த ஊர் சைடுகளில் ட்ராவல் பண்ணுவோம்ல மினி பஸ்ஸு, அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த மினி பஸ்ஸில் ஏறி உக்காந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்குது. இந்த பஸ்ஸில் இருக்க இது வந்து சீட்டுக்கு சீட்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு வரலாம். நம்ம ஊரில் ஓடுற மினி பஸ்ஸஸ்லாம் ஃபேன் இருக்குமான்னு தெரில. அப்படி இருக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆமாப்பா எங்கள் ஊர் சைட்லாம் இருக்குது, காரைக்குடி, திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் மினி பஸ் ஓடுது, அந்த பக்கம்லாம் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுங்கள். சீட்டுக்கு சீட்டு ஃபேன் இருக்குது. அலோன்ஸ் பண்ணுற ஸ்பீக்கர் இருக்குது ஒரு ஒரு சீட்டுக்கும். இந்த மினி பஸ்ஸில் பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் ஃபேர் வந்து 4 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் இருக்குது. நம்ம நார்மலாக எம்டிசியில் ஓடக்கூடிய மினி பஸ்ஸஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் ஃபேரே வந்து 7 ரூபாய். ஆனால் இந்த மினி பஸ்ஸில் வந்து வெறும் 4 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் வாங்குறாங்க. இப்போ நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த மினி பஸ் வந்து புதுசாக விட்டுருக்காங்க, இந்தந்த ரூட் வழித்தடங்களை விடுறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் போட்டாங்கல்ல. அப்போது வந்து 4 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் டிக்கெட் கட்டணம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ போக போக தான் தெரியும் நான் எப்படி டிக்கெட் ஃபேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மினி பஸ்ஸை வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக அதுக்குன்னே கிளம்பி வந்தாச்சு. அண்ட் சோழிங்கநல்லூர்லேயும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் வந்து பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், இப்படிலாம் மினி பஸ் விட்டாங்கன்னா சத்தியமாக கூட்டமே போகாது. இப்போ தான் புரியுது அது ஏன் கூட்டம் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மினி பஸ்ஸும் வந்து 4 மணிக்கு தானா நிற்காமலே போயிட்டார் அவர் ஸ்டாப்பிங்கில். அவர் அந்த அண்ணன் என்ன சொன்னார்னா, எங்கே போகணுன்னு கேட்டார். எஸ்ஆர்பி போகணும் அப்படின்னு சொன்னேன். அந்த பஸ்ஸு எஸ்ஆர்பி டூல்ஸ் வரைக்கும் போவோம். கேட்டால் இல்லை இல்லை இது போகாது, நாங்கள் வந்து நான் 4:30க்கு தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பஸ்ஸும் 4:30க்கு தானா, இந்த பஸ்ஸும் 4:30க்கு தானா. 3 மணி நேரம் நான் என்னடா பண்ணுறது? ஐயோ வாங்க போகலாம். நீ அந்த அண்ணன் இதை சொன்னதை கூட நான் வந்து ஏற்றுப்பேன். முன்னாடி ஒரு பஸ் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ நான் கேட்டேன், முன்னாடி மினி பஸ் நிற்குதான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு போய் சொல்லிட்டு அந்த மினி பஸ் எடுத்துகிட்டு போனார் பார்த்தீங்களா, அதை தான் நான் தாங்கிக்க மாட்டேன்.
அண்ட் ஸோ மக்களே, வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிற அளவுக்குலாம் இது இருந்திருக்காது. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, போன வீடியோவில் இந்த எலக்ட்ரிக் பஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தேன்ல, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டியில் நீங்கள் யாரும் ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஒரு வண்டி அதை நான் கண்டிப்பாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது இதுதான். யாரும் அவ்வளோ போயிருக்க மாட்டீங்க. இந்த ப்ரைவேட் பஸ் மினி பஸ் விட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் யாரும் ரொம்ப போயிருக்க மாட்டீங்க, வாய்ப்பு ரொம்ப கொஞ்சம் கம்மி தான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு நான் சோழிங்கநல்லூர் வந்துட்டு இந்த மினி பஸ்ஸை பார்த்த உடனே நான் போயிட்டு இருந்த பஸ்ஸை விட்டு இறங்கி இந்த மினி பஸ்ஸை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு போனேன். நார்மலாக நம்ம ஊர் பஸ்லலாம் வந்து கண்டக்டர் டிரைவர்ஸ்லாம் வந்து தூங்குவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம். இப்போ 12 மணிக்கு பஸ் வந்து என்ட்ராகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு பஸ் என்ட்ராகும், 1 மணி தான் எடுப்பாங்க. 1 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் சாப்பிடுவாங்க, அரை மணி நேரத்துக்கு கொஞ்ச நேரம் படுத்து அப்படியே லைட்டாக ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் எங்கள் ஏரியாலலாம் கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம். எங்கள் ஏரியான்னு இல்லை, எல்லா ஏரியாவில் ஓடக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மினி பஸ்ஸு எனக்கு தெரிஞ்சு இது விட்டதே வேஸ்ட்டு போல இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போ அந்த மினி பஸ் வந்து சோழிங்கநல்லூருக்கு 2 மினி பஸ்ஸாக வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனால் 2 மினி பஸ்ஸுமே நிப்பாட்டு 2 கண்டக்டர் டிரைவருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கு அவர் 4:30 மணி தான் எடுப்போம் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு மெயின் சோழிங்கநல்லூர் அந்த பக்கம் ரோட்டை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து சரி இந்த சென்ட்ரல் பஸ் நின்றுட்டு இருந்தது. சென்ட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி பஸ் பார்த்தோம்ல, அந்த மினி பஸ் நின்றுந்தது. சரி அந்த மினி பஸ் அதுவாது எடுத்துருவாங்க போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் கோளாறு, அதுவும் 4:30 தான். அதுவும் அவர் முன்னாடி ஒரு மினி பஸ் நிற்குது, அதில் போய் ஏறிவாங்கன்னு சொல்லிட்டு நைஸாக நம்மளை இறக்கி விட்டு போயிட்டாருங்க அவர். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ ஷார்ட்டு, அந்த பஸ் வந்து எங்கே திரும்ப போய் நிப்பாட்டினார் கட்சியில் டாலர் எத்தனை போய் நிப்பாட்டினார். சோழிங்கநல்லூருக்கு அடுத்த ஸ்டாப்பிங் வந்து டாலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது, அது ஒரு கம்பெனி. அந்த டாலர் கம்பெனி பஸ் ஸ்டாப்பில் தான் அந்த பஸ் போய் நின்றுட்டு இருக்குது. அங்கே நிப்பாட்டு தூங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மினி பஸ் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இப்படி நிப்பாட்டு தூங்குனாங்கன்னு அப்படின்னு தெரியல. அதுவும் இது போட்டிருக்கிற ரூட்டும் வந்து தேவையே இல்லாத ஒரு ரூட்டு. ஃபஸ்ட்டு ஒரு மினி பஸ் வந்து நம்ம பார்த்தோம்ல இந்த தீனேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி பஸ், அது வந்து சோழிங்கநல்லூர் டு ஈச்சங்காடு ஓடுற மினி பஸ்ஸு. அது தேவையே கிடையாது. ஏன்னா சோழிங்கநல்லூர்லேருந்து ஈச்சங்காடுக்கு MAA 2 நம்ம முன்ன வந்து புதுசாக அந்த ஏர்போர்ட்லேருந்து பஸ் விட்டப்போ வீடியோ எடுத்திருந்தாலும் அதில் ஒரு பஸ் காமிச்சிருப்போம். அந்த பஸ்ஸே வந்து சோழிங்கநல்லூர்லேருந்து ஈச்சங்காடுக்கு டேரெக்டாக போகிற மாதிரி விட்டுருக்குறாங்க. அதுவே அடிக்கடி இருக்குது, அதில் தான் நிறைய பேர் போவாங்க. இன்னொன்று வந்து இன்னொரு மினி பஸ் பார்த்தோம், அது வந்து SRP tours title park வரைக்கும் அந்த மினி பஸ் போகும். டைட்டில் பார்க்குக்கு எக்கச்சக்க பஸ் இருக்குது. OMRல ரெகுலராக ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். நானும் ரெகுலர் ட்ராவலர் தான், எல்லாருக்குமே தெரியும்.
ஓஎம்ஆரில் வந்து சோழிங்கநல்லூர்லேருந்து டைடல் பார்க், திருவான்மியூர், SRP tools போகிறதுக்கு எக்கச்சக்க பஸ் இருக்குது. இந்த மினி பஸ் தேவையே இல்லை. எதுக்கு இது? இப்போது ஒரு 70 மினி பஸ் 70 பஸ்ஸு ஓடுது அப்படின்னா அதில் இந்த 2 மினி பஸ் வந்து யாரும் ரொம்ப ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே முக்கால்வாசி கவர்மெண்ட் பஸ்ஸஸ் தான் சென்னையில் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம சென்னையில் ஏசி லோக்கல் ட்ரெயினுக்கு கொடுத்த வரவேற்பு கூட இந்த மினி பஸ்ஸுக்கு வந்து மக்கள் வரவேற்பு கொடுக்கவே இல்லை. நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் தாத்தா வீடு வந்து மடிப்பாக்கம். நானும் எங்கள் தாத்தாவும் கைவலையில் போய் நின்றுட்டு இருந்தப்போ இந்த மினி பஸ் வந்துச்சு. ஒருத்தரும் இல்லை இந்த மினி பஸ்ஸில், யாருமே கிடையாது. அவ்வளோ எம்டியாக அந்த மினி பஸ் வந்து டைட்டில் பார்க்குக்கு போச்சு. அப்படியே போய் சோழிங்கநல்லூர் போயிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, அந்த மினி பஸ்ஸுக்கு மக்கள் வரவேற்பு தரவில்லை. ஏசி லோக்கல் ட்ரெயினுக்கு கொடுத்த வரவேற்பு கூட மக்கள் வந்து இந்த மினி பஸ்ஸுக்கு கொடுக்கல. ஸோ இதுதான் வந்து இப்போ எனக்கு தெரியுது. ஸோ யாருன்னா வந்து இந்த மினி பஸ்ஸு எங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டெஸ்டினேஷனுக்கு, உதாரணத்துக்கு நீங்கள் டைட்டில் பார்க் போகிறீங்க, அந்த மினி பஸ் டைட்டில் பார்க் போகுதுன்னா அந்த மினி பஸ்ஸு கொஞ்சம் மக்கள் வரவேற்பு, மக்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் வரவேற்பு தரலாம். ஏன்னா புதுசாக விட்டுருக்க மினி பஸ்ஸு, ஸோ நம்ம தான் வந்து அதை இது பண்ணணும். அதுவும் அந்த மினி பஸ் வந்து போட்டிருக்க ரூட்டே வந்து தப்பு. அதுக்கு பதிலாக இவங்க வேறு மாதிரி எதனா ரூட் போட்டிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது சோழிங்கநல்லூர் டு ஈச்சங்காடு போட்ட அவங்க அதை அப்படியே கொஞ்சம் ரூட்டு சேஞ்ச் பண்ணி சோழிங்கநல்லூர் டு என்ஜிஓ காலனி விட்டுருக்கலாம். ஆதம்பாக்கம் என்ஜிஓ காலனி வரைக்கும். என்னடா சம்மந்தமே இல்லாத இருக்கே, ஆதம்பாக்கம் என்ஜிஓ காலனின்னு சொல்கிறியே, இது எந்த கணக்கில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, S14M Medavakkam to NGO காலனின்னு ஒரு மினி பஸ் இப்போ கரண்ட்டாக மினி பஸ்ஸாக தான் ஓடிட்டு இருக்காங்க, மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால. அதனால அந்த மினி பஸ் வந்து சரியான கூட்டமாக போகுது. லைக் நீங்கள் அந்த பக்கம் போகிறவங்கள அந்த மடிப்பாக்கம் சைடு, மடிப்பாக்கம் வானம்பேட்டை சைடு போகிறதா இருந்தால் பார்த்துருப்பீங்க, தெரியும் எப்படி ஜனங்க தொங்கிட்டு போகிறாங்க. லேடிஸ் வந்து ஜென்ஸ் வரைக்கும் அந்த மினி பஸ்ஸை தொங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இன்டீரியராக சிட்டிக்குள்ளே வந்து இந்த mini bus, private mini bus வந்து விட்டுருக்கலாம். அந்த மாதிரி விட்டுருந்தா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 14M போகுதுன்னா அந்த 14Mக்கு ஈக்குவலாக இவங்க அந்த மினி பஸ் வந்து அந்த ரூட்டில் வந்து Sholinganallur to NGO colony operate பண்ணியிருந்தாங்கன்னா சரியான கூட்டம் இருந்திருக்கும். எப்படின்னா ஆதம்பாக்கம் என்ஜிஓ காலனிலேருந்து மேடவாக்கம் வரைக்கும் இந்த மினி பஸ்ஸில் நல்ல கூட்டம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மேடவாக்கம் டு சோழிங்கநல்லூர் வந்து நல்ல கூட்டம் இருந்திருக்கும். ஏன்னா மேடவாக்கம் டு சோழிங்கநல்லூரும் ஒரு நல்ல ஒரு ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ரூட் தான். ஸோ அந்த ரூட்லேயும் நல்ல டிமாண்ட் இருந்திருக்கும், அப்படியே ஓட்டியிருக்கலாம். செகண்ட் விஷயம் என்னென்னா, இவங்க வந்து ஃபுல் டைம் மினி பஸ் ஓட்டணுங்க. சரி, அவங்களுடைய உடம்பு அவங்க தூங்குறாங்க, அது ஓகே. ஆனால் வந்து இந்த மினி பஸ் வந்து ஃபுல் டைம் ஓட்டணும். காலையில் ஒரு 3 சிங்கிள் ஓட்டிட்டு திரும்ப எடுத்துன்னு வந்து இங்கே மத்தியானம் நிப்பாட்டிட்டு தூங்குறது, திரும்ப வந்து சாயந்தரமாக தான் நான் பஸ் எடுத்துன்னு போவேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து அது இந்த மினி பஸ் தேவையே கிடையாது. அது எதுக்கு இந்த மினி பஸ் விடணும் அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. ஸோ ஒன்று, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இன்டீரியர் சென்னை சிட்டிக்குள்ளே நல்ல ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய பஸ் ரூட்ஸில் இந்த மினி பஸ் ஆப்ரேட் பண்ணால் கரெக்டு. அப்படி இல்லைன்னா இது எப்படி ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ யாருமே பண்ணாத வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே எதுவும் பேச விரும்பலை. மற்றபடி அந்த அண்ணன் இறக்கி விட்டதுனாலையோ எதனாலையோ வந்து நான் அந்த அண்ணன் மேலே இருக்க கோவத்துலலாம், இங்கே கௌரி, அந்த அண்ணன் மேலே இருக்க கோவத்துலலாம் நான் வந்து சொல்லலை. இருக்கிற உண்மையை நான் அப்படியே போட்டு உடச்சிட்டேன், அவ்வளோதான். நான் ஒரு ஜென்யூன் ட்ராவலர், இருக்கிற உண்மையை அப்படியே சொல்லிட்டேன் நான். இதில் யார் மேலேயும் எந்த வித கோவமும் கிடையாது. தயவு செஞ்சு உங்களுடைய கீழே கருத்துக்களை தெரிவிக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிற உண்மையை தான் நான் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ப்ரூஃபாக காமிச்சிட்டேன். ஸோ ஒன்று, தூங்காமல் இந்த மினி பஸ்ஸு ஃபுல் டைம் கரெக்டாக ஓட்டணும். அப்படி இல்லைன்னா ரூட்டையாவது தயவு செஞ்சு மாற்றி இன்டீரியர் சிட்டிக்குள்ளே ஓட்டினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சென்னையை பற்றின நிறைய பிளாக்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. இன்னொரு விஷயம், யாருன்னா இந்த ப்ரைவேட் மினி பஸ்ஸு யாருன்னா பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மக்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுங்க. பார்க்குறவங்களும் சரி, யார் எல்லாருமே நான் வந்து பொதுவாக கேட்டுக்கிறதுனா, மக்கள் வந்து ஜனங்க நீங்களாம் மக்கள் நீங்களாம் வந்து கொஞ்சம் அந்த மினி பஸ்ஸுக்கு வந்து ஆதரவு கொடுக்கலாம். அந்த ரூட்லலாம், அந்த ரூட்டில் இல்லை, சென்னையில் எல்லா ரூட்லேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கே ஓடினாலுமே ஆதரவு கொடுக்கலாம். ஏன்னா சென்னையில் ஏசி லோக்கல் ட்ரெயினுக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச டிமாண்டு கூட அந்த மினி பஸ்ஸு கிடையாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஓகே.